Come come, sit sit, come front, come front, ஃப்ரண்ட்ல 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 இங்கே வா. ஆ சிட். டாகுக்கு வந்து செயினை எப்படி அவனே வந்து தொல்லை கொடுக்காம போட்டுக்கிறான், எப்படி நம்ம போடும்போது ஒரு ஈஸியாக அது வாங்கிக்கிறான்னு தான் பார்க்க போகிறோங்க. செயின், மாஸ்க்கு, அப்புறம் லீஸ் போட்டு அது ஒரு கமெண்ட் இருக்குது. அது கமெண்ட் சொன்னால் தான் அவன் வந்து இதுலேருந்து கீழே வருவான். அதுவும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மரா கமெண்ட் சிட், மரா sit, good boy, second good. மரா செயின் போடு, செயின் போடு, குட் பாய், குட் குட். எப்படி செயின் அழகாக போட்டான் பாருங்கள். இது ஃபஸ்ட்டு நீங்கள் இது பண்ணும்போது ஒரு ட்ரீட் கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். செயின் போட்டாலே அவரே வந்து வாங்கிப்பார் செயினை. இப்போ அகைன் முன்னாடி போட்டு காட்டுறேன் பாருங்கள் செயினை. குட் பாய், வரா செயின் போடு, செயின் போடு, போகலாம். Good boy, good boy, good. Second, good. பத்து மாஸ்க்கு சில dog வந்து மாஸ்க் போடுறச்ச கொஞ்சம் அக்ரெசிவாக மாறிடும். ஏன்னா போட்டுக்க மாட்டாங்க, இல்லைன்னா வந்து கடிக்க வருவாங்க. இப்போ இவர் எப்படி போடுறாரு பாருங்கள். இது என்னோடய கோம்பை டாகு. இவர் எப்படி போடுறாருன்னு பாருங்கள். மர கம் கம், மாஸ்க் போடு, மாஸ்க் போடு. குட் பாய், குட். பாருங்க, அவ்வளோதாங்க. சிம்பிளாக மாஸ்க் போட்டு பாருங்க. எந்த அடம் கிடம் எதுவுமே பிடிக்க மாட்டார். எவ்வளோ அழகாக மாஸ்க் போட்டுனார். குட் பாய். இப்போ அவரே ரிமூவ் பண்ணுவார் பாருங்க. மர அவரா அவர் குட்.